ஆருத்ரா தரிசனத்தன்று சிவபெருமானுக்கு களி செய்து படைக்கும் வழக்கம் உள்ளது. இது எதனால் ஏற்பட்டது? முன்னொரு காலத்தில் சேந்தனார் என்கின்ற ஒரு விறகு வெட்டி இருந்தார். அவர் சிறந்த ஒரு சிவபக்தர். தினமும் ஒரு சிவபக்தருக்கு ஆகாரம் அளித்துவிட்டுத்தான் தான் உணவு உண்ணும் வழக்கத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்ததில் அவர் வெட்டிய விறகு எல்லாம் ஈரமாகிவிட்டது. அதை விற்க முடியாமல் போனதால் கையில் பணம் இல்லை அவரிடம். அதனால் மனைவியிடம் வீட்டு செலவிற்காக பணம் கொடுக்க முடியவில்லை. அன்றைய தினம் ஒரு சிவபக்தர் சேந்தனாரின் இல்லம் வந்து பிச்சை கேட்டார். அவரின் மனைவி வீட்டில் இருந்த அரிசி மாவையும் வெல்லத்தினையும் சேர்த்து களி செய்தார். வீட்டில் மீதியிருந்த ஏழு காய்களில் கூட்டு ஒன்றினை செய்து சிவனடியாரின் பசியை போக்கினார். பிறகே இருவரும் உண்டார்கள். அடுத்த நாள் கோயிலை வழக்கம் போல் திறந்த அர்ச்சகர் பகவானின் கருவறையில் களியும் கூட்டும் சிதறி இருப்பதை பார்த்தார். பிறகு உண்மையை உணர்ந்தார். சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு தெரியப்படுத்த ஆண்டவனே பிட்சாடனர் ரூபத்தில் வந்தார் என்பதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். ஆருத்ரா தரிசனம் அன்று களி கூட்டு செய்து ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு நைவேத்தியம் செய்து சமர்ப்பித்து முடிந்தவரை சில ஸ்தோத்திரங்களை கூற வேண்டும். நோன்பு மேற்கொள்கிறவர்கள் மார்கழி திருவாதிரைகளில் நோன்பை தொடங்கி ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம் அன்றும் நோன்பு மேற்கொண்டு ஒரு ஒரு வருட காலத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இந்த திருவாதிரை களி மிகவும் விசேஷம்.